அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பல பதிவு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் பத்து பருவ நிகழ்ச்சிகளும் அதற்குரிய தெளிவுரைகளும் படங்களும் பார்த்தோம். அடுத்தது புதிய பதிவாக இன்று அருள்மிகு ஸ்ரீ கந்தசாமி திருக்கோயில் காளிப்பட்டி என்று சொல்லக்கூடிய படங்களும் சகல ஐஸ்வர்யங்கள் தரும் ஸ்ரீ கந்தர் சஷ்டி கவசம் என்று சொல்லக்கூடிய தலைப்பில் தொடர்ந்து உங்களுக்கு இந்த பதிவில் நான் அதை முருகனுடைய பெருமைகளை தரக்கூடிய பகுதியை சொல்கின்றேன். இன்றைய முதல் பதிவாக அருள்மிகு திரு தேவராய சுவாமிகள் இயற்றிய ஸ்ரீ கந்தர் சஷ்டி கவசம் என்று சொல்லக்கூடிய தலைப்பில் பல பதிவில் பார்ப்போம். அதில் காப்பு என்று சொல்லக்கூடிய தலைப்பு நேரிசை வெண்பா பகுதி. துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்து ஓங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை. குறள் வெண்பா. அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. நூல் நிலைமண்டில ஆசிரியப்பா. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டும் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மைய நடம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் எனை காக்க வேண்டுமென்று உவந்து வரவர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா எண் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேச குரமகள் நினைவோன் வருக வருக என்று சொல்லக்கூடிய பகுதி. மீண்டும் இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.